இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய இடம், ஓகேவா, குரூஷியல் ஜங்ஷன் இல்லாம கொடுக்கலாம். இவங்க தான் 10-15 இடம் கொடுக்குறாங்களே.
பையன் தாங்க இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
நாங்களும் அங்கே இருந்தா வந்தோம்.
ஆமா
அதே இடத்துல தான் க்ரௌடு, அதே இடத்துல தான் நாங்களும் மாட்டினோம். அங்கே இருந்தா நாங்களும் வெளியில வந்தோம். அந்த பேஷண்ட் ரெண்டு பேரும் ஏத்திட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கிட்டு போய் எடுத்து பாருங்க, வீடியோ வேணா எடுத்து பாருங்க. அங்கிட்டு போற ஆம்புலன்ஸ் எல்லாமே சும்மா தான் போகுது.
ஆமா,
யாருமே இல்ல, உள்ள யாருமே இல்ல. வேணும்னே இதை பண்ற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
வேணும்னே கிரௌட கலைக்கணும், மக்கள்கிட்ட வந்து ஒரு பேரு வாங்குறதா இது வேணாம், எதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்றாங்க வேணும்னே. கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா வருவாருண்ணே, அவரு தானே கண்டிப்பா வருவாரு.
எவ்வளவு இது பண்ணாலும் இடையூறு பண்ணாலும் கண்டிப்பா தளபதி தான் வருவாரு.
எவ்வளவு பயம் இல்ல பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்குண்ணே இவ்வளவு இடையூறு கொடுக்கணும்? அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவர் பாட்டுக்கு பேரணி எடுத்துட்டு போறாரு.
ஆமா,
எதுக்கு இவ்வளவு பிரச்சனை இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்? கண்டிப்பா ஆட்சி அமைப்பாருன்னு 2026ல ஆட்சி அமைப்பாரு.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு.
இது அந்த அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கோங்கண்ணே, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ எடுத்துக்கோங்க, எத்தனை போகுதுன்னு.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க இதை கண்ணார.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.